இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய மனையடி சாஸ்திரத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு கோளாறு இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ். நம்ம வந்து வடமேற்குல இருக்கு, தென்மேற்குல இருக்கு, வடக்கு நோக்கி இருக்கு வீடு, இப்படி இருக்கு, எந்த திசையில பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரு டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அதிக செலவு இல்லாமல் மூணே மூணு டிவைஸ் தேவைப்படுது, ஒரே ஒரு பொருள் தேவைப்படுது. அந்த கூழாங்கலுக்கான சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா பிரபஞ்சத்துல வரக்கூடிய சக்தி இழுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப காத்துல இருக்கக்கூடிய ஹீட் பேலன்ஸ் பண்ணும், கூல் பேலன்ஸ் பண்ணும், அதர்ம சக்திகள் பேலன்ஸ் பண்ணும், தீய சக்திகள் பேலன்ஸ் பண்ணி தூக்கியே போட்டுடும். வீட்டுல இருக்கக்கூடிய ஜியோபதி ஸ்ட்ரெஸ், வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து கோளாறு, வீட்டுல இருக்கக்கூடிய மனக்கோளாறு, வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தட்டுப்பாடு, லட்சுமி கடாட்ச பிரச்சனை, இது மாதிரி வீட்டுல தெய்வமே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூணுமே நல்ல ரிசல்ட் இருக்கும். இது கை கண்ட ஒரு கைமேல் பார்த்த ஒரு ரகசிய பரிமாணம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமான வாஸ்து கோளாறை பத்தி தான் பார்க்க போறோம். வாழ்க்கையில வந்து கோளாறு அப்படிங்கிறது வந்து பல திசையிலும் பல வகையிலும் வந்து சேரும். அப்போ வீட்டுல இருக்கக்கூடிய மனையடி சாஸ்திரத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு கோளாறு இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ் வந்து உடைச்சிட்டாலே போதுமான விஷயம். ஒரு மனுஷன் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா சரியான காரியம் பண்ண முடியாது, சரியா அவனோட வேலை பார்க்க முடியாது, ஆக மொத்தத்துல வீட்டுக்குள்ளே உட்காந்து முடங்கி போயிடுவாங்க. இந்த மூணுமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இப்படி வீட்டுல ஜியோபதி ஸ்ட்ரெஸ் இருக்கா இல்லையா, இதுக்கெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணவே தேவையில்லை. இந்த ஒரு டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ நம்ம வந்து வடமேற்குல இருக்கு, தென்மேற்குல இருக்கு, வடக்கு நோக்கி இருக்கு வீடு, இப்படி இருக்கு, எந்த திசையில பிரச்சனை இருந்தாலும் நிறைய வாஸ்து நம்ம டிப்ஸ் கொடுத்திருந்தாலும் இது சூப்பரா கை கண்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதிக செலவு இல்லாமல் மூணே மூணு டிவைஸ் தேவைப்படுது, ஒரே ஒரு பொருள் தேவைப்படுது, அதுதான் கூழாங்கல். 3 டிவைஸ்ன்னு சொல்றது 3 கண்ணாடி பாத்திரம். அது வந்து பவுலா இருக்கலாம், இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இது கண்ணாடி மட்டும்தான் இருக்கணும். ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் இன்னொருத்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா பாதிக்காம இருக்கும். அதே மாதிரி பாதிப்பு வந்து சரி பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயங்கள், பண வரவு, மென்டல் டென்ஷன், அதே மாதிரி பிஸ்னஸ் பிளேஸ்ல வந்து ஆக்டிவேட் பண்றது, வீடு வீடாக இருக்கணும். அதே மாதிரி எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா இந்த கூலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்களே, வீடு எப்போதுமே சில்லுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களே, சில்லுன்னா நான் அந்த கூலிங் சொல்ல வரல, கஷ்டமே இல்லாத ஒரு கூலா இருப்பேன் என் லைஃப்னு சொல்லுவாங்களே, அந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்றதுக்கான ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். 3 கண்ணாடி டம்ளரா இருக்கலாம், பாட்டிலா இருக்கலாம், அது எல்லாமே பீங்கான் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஏன்னா இது வந்து கண்ணாடி வெளிச்சம் மாதிரி பரவணும் தான் கண்ணாடி அப்படின்னு சொல்றேன். இரும்பு இருக்கக்கூடாது, வேற எந்த டிவைஸ் இல்லாம கண்ணாடி பாட்டில்ல முதல் கண்ணாடி பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊத்துறோம். நல்லெண்ணெயில நம்ம போடக்கூடியதுதான் ஒரு அஞ்சு கூழாங்கல் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஹார்ட்வேர்ஸ்ல கேட்டீங்கன்னா தருவாங்க. அந்த போர்க்கெல்லாம் போடுவாங்க இல்லையா, நீங்க பாட்டு கருங்கல்ல போட்டுறாதீங்க. கூழாங்கல், இந்த கூழாங்கலுக்கு இருக்கக்கூடிய சக்தியே வேற. 2 கையில வச்சுட்டு நம்ம மெடிடேட் பண்ணாலே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்மளுடைய 3 கிரகங்களா சூப்பரா ஒர்க் பண்ணும். ஸோ வாஸ்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திசையெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. விசையாக சில விஷயங்கள் வச்சோம்னா விஷயமாக எல்லாமே கடந்து வந்து விடும். அப்ப நடந்து போற விஷயம் நல்லதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது விஷயம். நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறோம். அது வந்து ஒரு 1/4 லிட்டர் இல்லாட்டா 100 கிராம் அப்படி எப்படின்னா வச்சுக்கலாம். அதுல ஒரு 5 பீஸ் என்ன பண்றோம், கூழாங்கல் போட்டுக்கிறோம். அடுத்தது பக்கத்துல இன்னொரு பாக்ஸ் மண்ணு, ஆத்து மண் இருக்கு பாத்தீங்களா. இதை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ஆத்து மண் கிடைக்கிறது இல்ல. இந்த எம் சாண்ட்லாம் போட்டுறக்கூடாது, ஆத்து மண்ணு தான் போடணும். ஆத்து மண் பாத்தீங்கன்னா அந்த நீங்க என்ன வச்சிருக்கீங்களோ கிளாஸ் பாட்டில் அது பாதி, அதே மாதிரி தான் பாதி எண்ணெய் பாதி மண்ணு. அதுல என்ன பண்றீங்க, இந்த கூழாங்கல் போட்டுறீங்க. அடுத்தது பாட்டில தண்ணி, அதுல கூழாங்கல் போட்டுறீங்க. அப்ப தண்ணி, மணல், எண்ணெய் இந்த மூணுமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீக்வன்சியை உருவாக்கும். நீங்க அதுல போற ஒரே ஒரு பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா கூழாங்கல் 5 5 போட்டு வச்சுக்கோங்க. இது அழகா நீங்க குழந்தைங்க தட்டி விட்டுறாம ஒரு செல்ஃப்லயோ இல்லை அழகா டிசைன் பண்ணியோ இல்லை ஏதாவது டிசைன் எப்படியோ உங்களுடைய வசதி தரும நீங்க வச்சாலே போதுமான விஷயம். எப்பேற்பட்ட வாஸ்து கோளாறும் நிவர்த்தி செய்யும். அப்ப பூமி, பூமி சார்ந்த காற்று, காற்று சார்ந்த வளம், பலம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை உடைச்சிரும். இப்போ எண்ணெய், தண்ணி, மண் இந்த 3 ஃப்ரீக்வன்சிலையும் நம்ம போடுற அந்த டிஷ் ஆண்டனா மாதிரி தான் கூழாங்கல். இந்த கூழாங்கல் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூழாங்கல்ல வச்சு பல நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. எந்த இடத்துல நெகட்டிவிட்டி இருக்கோ அந்த கூழாங்கல்ல கொட்டினாங்கன்னா அந்த இடத்துல நிவர்த்தி ஆகிவிடும். அது வந்து ரொம்ப ரகசியமா வச்சிருந்துச்சு. ஆனா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா கூழாங்கல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைரக்கலுக்கு இணையாக கூழாங்கல் வந்து பயன்பட்டிருக்கு. அப்போ இந்த கூழாங்கலுக்கான சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா பிரபஞ்சத்துல வரக்கூடிய சக்தி இழுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப காத்துல இருக்கக்கூடிய ஹீட் பேலன்ஸ் பண்ணும், கூல் பேலன்ஸ் பண்ணும், அதர்ம சக்திகள் பேலன்ஸ் பண்ணும், தீய சக்திகள் பேலன்ஸ் பண்ணி தூக்கியே போட்டுடும். இது பிரணவ தேகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரணவா, இந்த பிரணவத்தை எடுத்து உள்ள கொடுக்கும். ஆக மொத்தத்துல மூணுமே மூணு வகையான சக்திகளை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆக மொத்தத்துல நம்ம என்ன செய்யறோம், இந்த வாஸ்து டிவைஸை வந்து எப்படி அந்த காலத்துல ஒரு பெரிய ஒரு ராடு மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. அந்த ராடுல பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கூழாங்கல்ல மட்டுமே நிரப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரி மண்ணு, எண்ணெய், தண்ணி மூணு தான் சேர்த்து லாக் பண்ணிடுவாங்க அப்படியே. அது ஒரு பெரிய ஹீலிங் டிவைஸாவே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதைத்தான் இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வீட்டில் இருந்து கிளாஸ் பவுல்ல நம்ம வச்சிருப்போம். ஏன்னா கிளாஸ் பவுல் தான் உங்களுக்கு அந்த எனர்ஜியை அழகா ஃப்ரீக்வன்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆக மொத்தத்துல வீட்டுல இருக்கக்கூடிய ஜியோபதி ஸ்ட்ரெஸ், வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து கோளாறு, வீட்டுல இருக்கக்கூடிய மனக்கோளாறு, வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தட்டுப்பாடு, லட்சுமி கடாட்ச பிரச்சனை, இது மாதிரி வீட்டுல தெய்வமே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூணுமே வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஃப்ராக்ரன்ஸ், அதாவது இந்த தண்ணியில மட்டும் நீங்க ஏதாவது உங்களுக்கு வாசனை திரவியத்துல போட்டுக்கலாம். எண்ணெயில சேர்க்க வேண்டாம், மண்ணுல சேர்க்க வேண்டாம். அதாவது லெமன் கிராஸ் ஆயில் போட்டுக்கலாம், அதே மாதிரி சாண்டல் ஆயில் போட்டுக்கலாம். இப்படி நேச்சுரலான ஆயிலை வந்து இந்த தண்ணியில மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீடும் வாசமாக இருக்கும், அந்த வாஸ்து கோளாறும் நீங்கும். அதே மாதிரி ஒரு நிம்மதி ஒன்று இருக்கும் பாருங்க. இதே மூணையும் நீங்க பெட்ரூம்ல அழகா செட் பண்ணிட்டீங்கன்னா நல்ல தூக்கம் இருக்கும், கெட்ட கனவு இருக்காது. எப்பேற்பட்ட விஷயங்களையும் அழகாக மாற்றிக்கொள்ளக்கூடிய விஷயம் நம்மளுடைய ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை உடைச்சிடலாம், வாஸ்து கோளாறு உடைச்சிடலாம். இன்னைக்கு வந்து செல்போன்ல வரக்கூடிய கதிர்வீச்சுகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மண்ணும் கூழாங்கலும் வைக்கிறோம் பாத்தீங்களா, அதை அப்படியே இழுத்துரும். அப்படியே நெகட்டிவ் நான் எடுத்துட்டு அப்படியே பாசிட்டிவா கொடுக்கக்கூடியதான் மண்ணும் கூழாங்கலும் செய்யக்கூடிய ஒரு டைனமோ மாதிரி, ஒரு பேட்டரி மாதிரி. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நெகட்டிவ் எடுத்து அதை பாசிட்டிவா மாத்திக்கிட்டே இருக்கும். இதுதான் இதோடைய சயின்டிபிக் லாஜிக். இதை அந்த காலத்துல மண்பானையில செஞ்சாங்க. இப்ப ஏன் மண்பானையில நான் வைக்க கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அதோட பெஸ்ட் மண்பானையில வைக்கலாம், அதோட பெஸ்ட் கிளாஸ். ஆனா அதை உடையாம பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய இதை நீங்க எங்க வைக்கிறீங்கிறத முக்கியம். பெட்ரூம், ஹால் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குழந்தைங்க படிக்கிற ரூம்லையும் வைக்கலாம், நல்ல கான்சென்ட்ரேட் கிடைக்கும் அவங்களுக்கு. அங்க உள்ள ஆறா அவங்களுக்கெல்லாம் ஒரு நிலை சிந்தனை அழகா கொடுத்துரும். அதுக்குன்னு சின்ன ஒரு பாட்டில் இருக்கு பாத்தீங்களா, ஊசி போடுற பாட்டில், அப்படி வச்சா பத்தாது. அட்லீஸ்ட் ஒரு டம்ளர், அட்லீஸ்ட் ஒரு பாட்டில், இந்த மாதிரியான விஷயங்களை வச்சா போதும். இதை எப்ப மாத்தலாம்? தண்ணி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு மாத்திரணும். மணல் வந்து மாத்திரணும். ஆக இது மாதிரி எல்லாமே ஒரு மாதத்துல நம்ம என்ன பண்றோம், கால்படாத இடத்துல போட்டுறோம். இந்த எண்ணெய் இருக்கு பாத்தீங்களா, அதையும் நம்ம எங்கேயாவது இங்க எடுத்துட்டு போங்க. காடு கரை மரத்துக்கு கீழே எல்லாம் ஊத்திடலாம். அதே மாதிரி தண்ணியை ஊத்திடலாம். திருப்பி ஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. இதை கொண்டு போய் நம்ம சாக்கடையில ஊற்றக்கூடாது. அதனால மரம் காடுகள்ல போட்டீங்கன்னா மரத்துக்கு எண்ணெய்லாம் உரமாகும். அதனால அது ஒரு பிரச்சனைகள் தாராளமா ஊத்தலாம். தண்ணி, மணல் இது மாதிரி நம்ம மாத்திக்கிட்டே வந்தோம்னு கேட்டா போதும். வாரம் ஒரு முறை, இல்லாட்டினா அட்லீஸ்ட் மாதம் ஒரு முறை மாத்திட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃப்ரீக்வன்சி நல்லாவே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை எடுத்து அதை ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால எப்படி எடுத்து உங்களுக்கு நல்லதா கொடுத்துட்டு தான் இருக்கும். அதனால இழுக்கக்கூடிய சக்திக்கு நம்ம மாத்திக்கிட்டே இருக்கணும். ஸோ 15 டேஸ்க்கு ஒரு தடவை கூட நீங்க மாத்தலாம். ஸோ வாரம் ஒரு முறை மாத்திரம் நல்லது. இல்லைன்னா என்னால இப்ப என்னெல்லாம் மாத்திக்கிட்டே இருக்க முடியல அப்படின்னாக்கா நீங்க ஒரு 15 டேஸ்க்குள்ள மாத்தலாம். அட்லீஸ்ட் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாவது மாத்தி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். இது கை கண்ட ஒரு கைமேல் பார்த்த ஒரு ரகசிய பரிமாணம். ஆக இதெல்லாம் முன்னோர்கள் கை கண்ட ஒரு விஷயம்தான். ஒன்னொன்னு ஒரு ஒரு செயலை செய்யும், வாஸ்து பிரச்சனைகளை தீர்க்கும். அதே மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய அடுத்தடுத்த லெவல் போறதுக்கான விஷயங்கள் எல்லாம் அழகா தூண்டிவிடும். தெய்வங்களுக்கு கம்ஃபர்ட் கொடுக்கும், வீட்டுல இருக்கவங்களுக்கு கம்ஃபர்ட் கொடுக்கும். வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டே வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் அழகா நிவர்த்தியாகதை கண்கூடாக பார்க்கலாம். இது மிகப்பெரிய டிவைஸ். இதுதான் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுல அமைதியை கொடுக்கும், நல்ல தூக்கம் இருக்கும். ஆக மொத்தத்துல குடும்பம் குடும்பமாக இருக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.